T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பாடம் வந்து P G T R B Geography பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த Geography பற்றி பார்த்தோம் அப்படின்னா, மக்கள் வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது, மக்கள் வளர்ச்சி அடைய அடைய புவியியல் அமைப்பு வந்து எப்படி மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஹியூமன் Geography அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடியது பாப்புலேஷன் Geography. ஸோ மனித புவியியல் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் தொகை புவியியல் பற்றி பார்க்கணும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்கள்ல வந்து கனிம வளங்கள் வந்து அதிகமாக கிடைக்கி, அதன் மூலமாக வந்து இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம் வந்து எப்படி வளர்ச்சி அடையுது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பாடம் வந்து P G T R B Geography பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த Geography பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாடு இருக்குது அப்படின்னா அந்த நாட்டினுடைய புவியியல் அமைப்பு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது இந்த புதிய பாடத்திட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒரு காலகட்டத்தில் எந்த விதமான அப்டேட்டுமே இல்லாமல், வளர்ச்சி எதுவுமே இல்லாமல் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஒன்று நடந்து போவோம், அப்படி இல்லைன்னா மாட்டு வண்டி, சைக்கிள் இதை பயன்படுத்தி நம்ம வந்து இடம் நகர்ந்தோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பா காரு, பைக்கு, ரயில், ஃப்ளைட்டு இந்த மாதிரி ட்ராவல் மூலமாக வந்து நம்ம இடம் பெயர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது மக்கள் வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது, மக்கள் வளர்ச்சி அடைய அடைய புவியியல் அமைப்பு வந்து எப்படி மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஜி பிஜி Geography நீங்கள் கிளியராக படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த செல் சிலபஸை பார்க்கும்போது ஈஸியாக வந்து இது நம்ம படிக்கணும், இது நம்ம ரெஃபரன்ஸ் புக்கில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ யூனிட் ஒன்னை பொறுத்த மட்டும் பிசிக்கல் Geography வந்து அவைலபிளாக இருக்குது. இதை பொறுத்த மட்டும் கிளைமட்டாலஜி கிளைமட்டாலஜினா என்ன, அதே மாதிரி ஓசனோகிராஃபினா என்ன, அதாவது கடலியல்னா என்ன, வானிலையல்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் இந்த மாதம் மழை பெய்யும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதம் வந்து அடமழை பெய்யும். அதே மாதிரி இந்த மாதம் வெயில் அடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதம் வந்து வெயில் சுட்டரிக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எப்போ வேணால் என்னென்ன நடக்கு, நம்ம சம்மந்தமே இல்லாமல் மழை பெய்யுது, சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர் வந்து நடக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம பூமியை பொறுத்த மட்டும் நம்ம பூமியை நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்டிஸ்ட் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. பட் கடலை பொறுத்த மட்டும் ஓரளவு தான் வந்து ஆராய்ச்சி நடந்திருக்கு. பட் அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி நடக்கல. அப்போ அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் ஒன்று ஃபுல்லாக இது மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா Human geography. So human geography மனித புவியியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு காலகட்டத்தில் இப்போ nineteen ninety seven nineteen ninety இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து ஒரு கிராமம் இருக்குது அப்படின்னா அந்த கிராமம் அப்படியே தான் இருக்கும். அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் வந்து நல்லா படிக்காங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சென்னையோ மதுரையோ சம்திங் ஒரு சிட்டி சைடு போயிட்டு வந்து மேல் மேல் படிப்பு படிப்பாங்க. அப்படி இல்லைன்னா தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக ஏதோ சம்திங் ஒரு வேலைக்காக வந்து போவாங்க. அப்படி போகும்போது அந்த சிட்டி சைடில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து வளர்ச்சி அடையும். சேம் டைம் வந்து மக்கள் தொகை பெருக்கமும் வந்து ஏற்படுது. அப்போ ஹியூமன் Geography அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடியது பாப்புலேஷன் Geography. ஸோ மனித புவியியல் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் தொகை புவியியல் பற்றி பார்க்கணும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா செட்டில்மெண்ட் Geography. ஸோ செட்டில்மெண்ட்னா என்ன? ஒரு இடத்துல இருந்து மனிதன் வேற ஒரு இடத்துக்கு வந்து போறான் அப்படின்னா அங்கே போயிட்டு அவன் வந்து சும்மா இருக்க முடியாது. அவனுக்குன்னு சொல்லி ஒரு இடம் வேணும், அவன் தங்கணும், சாப்பிடணும், எக்ஸட்ரா. அப்போ அந்த இடத்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு தேவையான வளர்ச்சி நிலைகள் எல்லாமே தேவைப்படுது. அப்போ அது எல்லாமே செட்டில்மெண்ட்ஸ் Geography. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் Geography. ஸோ விவசாய புவியியல். விவசாய புவியியல் அப்படின்னா ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பே எது அப்படின்னா விவசாயம்தான். அப்படி பார்க்கும்போது அப்போ இருந்த காலத்துக்கும் இப்போ இருந்த காலகட்டத்துக்கும் விவசாயம் வந்து எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அர்பன் Geography. ஸோ நகர்ப்புற புவியியல். நகர் நகர்ப்புற புவியியல்னா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருநெல்வேலி மாவட்டம் இருக்குது அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னா எந்த விதமான டிராஃபிக்கே இல்லாமல் ஈஸியாக வந்து நம்ம போயிட்டு வந்துடலாம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசியிலிருந்து திருநெல்வேலி போகிறோம் அப்படின்னா திருநெல்வேலி அவுட்ரு வரைக்குமே வந்து நம்ம ஈஸியாக வந்து போயிடலாம். ஆனால் திருநெல்வேலி சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டிராஃபிக் இருக்குது. அப்போது அதனுடைய வளர்ச்சி நிலைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி நகர்ப்புற புவியியல் பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் Geography, அதாவது போக்குவரத்து புவியியல். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஒரு காலகட்டத்தில் நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா ஒன்று நடந்து போவோம், இல்லைன்னா சைக்கிளில் போவோம், இல்லைன்னா மாட்டு வண்டியில் வந்து போவோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே வந்து பைக்கோ ஸ்கூட்டியோ வந்து அவைலபிளாக இருக்குது, இல்லைன்னா கார் வந்து அவைலபிளாக இருக்குது. ஈஸியாக வந்து ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து நம்ம மூவ் ஆன் ஆகுறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப லாங்காக ட்ராவல் போகிறோம் அப்படின்னா ட்ரெயின் வந்து யூஸ் பண்ணுறோம், ஃப்ளைட் வந்து யூஸ் பண்ணுறோம், கப்பல் வந்து யூஸ் பண்ணுறோம். அப்போ இதனுடைய புவியியல் தன்மை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கல்ச்சர் Geography. ஸோ கல்ச்சர்னா என்ன? கல்ச்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்தினுடைய அடிப்படையான தகவல் அமைப்பு வந்து எப்படி இருக்கு, அதனுடைய மேம்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி படிக்கக்கூடியதுதான் இந்த கல்ச்சர் Geography. அடுத்து பார்த்தீங்கன்னா சோசியல் சோசியல் Geography. ஒரு சமுதாயம் இருக்கு அப்படின்னா அந்த சமுதாயத்தில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா படிப்பாங்க, படிக்காமல் இருப்பாங்க, எக்ஸெட்ரா. படிக்கலாம், படிக்காமல் இருக்கலாம். பட் இருந்தாலுமே ஒரு பிசிக்கல் Geography இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சமுதாயம், அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா மேம்பட்டுரும். அப்போ அதை பற்றியுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக எக்கனாமிக் Geography அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் என்ன என்ன ஜியாகிரபிக்கல் அந்த டூரிஸ்ட் பிளேசஸ் வந்து இருக்கு, அதன் மூலமாக எப்படி வளங்கள் வந்து மேம்படுது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நேச்சுரல் நேச்சுரல் ரிசோர்ஸ் இருக்குது அப்படின்னா இயற்கை முறையில் கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள், கல்லாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், மணலாக இருக்கலாம், பாறையாக இருக்கலாம், பேக்சைட்டு எக்ஸெட்ரா. அப்போ அதை பற்றியுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ். இண்டஸ்ட்ரீஸ்னா என்ன? தொழிலகங்கள். இப்போ நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் ஏகப்பட்ட தொழிலகங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சாலைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ அதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. அதாவது எக்கனாமிக் க்ரோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே டெவலப்பாக இருக்குது. அப்போ அதை பற்றி படிக்கக்கூடியது எக்கனாமிக் Geography. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் Geography. நிறைய பேர் வந்து பொலிட்டிக்கல் ஜியாகிரபினா என்னன்னே தெரியல, இது எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் நம்ம இந்தியா மற்ற அண்டை நாடுகளோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நாடாக வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சார்க் அமைப்புனா என்ன, ஏசியன் அமைப்புனா என்ன, ஓ ஓபிஇஜினா என்ன, அதே மாதிரி இயூ யூரோப்பியன் கண்ட்ரினா என்ன அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் Geography. நம்ம இந்திய நாடு பக்கத்து நாடோட வந்து எப்படி இந்திய எல்லையை வந்து பகிர்ந்து கொள்கிறது அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதை பார்க்கும்போது ரொம்ப வள வள கொல கொல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ சிம்பிளாக சொல்கிறேன்னா, ஒரு கிராமத்துலேருந்து ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு சிட்டி சைடுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த சிட்டி சைடில் வந்து வளர்ச்சி வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையை நம்ம எடுத்துக்கலாம். தென்காசிலிருந்து ஒரு மாணவன் தன்னுடைய வேலைக்காக போகிறான் அப்படின்னா அங்கே அவனுக்கு தேவையான ரூம் வசதி, அதை அடிப்படையான வசதி எல்லாமே தேவை. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி சென்னை வந்து வளர்ச்சி பெறணும். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் இந்த ஹியூமன் ஜியாகிரபியை பொறுத்த மட்டும். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜியாகிரபியல் தாட்டு, புவியியல் சிந்தனைகள்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கணும். அடுத்து ரெஜினல் டெவலப்மெண்ட் அண்ட் பிளானிங். இப்போ ரெஜினல் டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கிராமம் இருக்கு, ஒரு நகர்ப்புறம் இருக்கு அப்படின்னா அந்த கிராமம் நகர்ப்புறம் வந்து எப்படி நம்ம வந்து டெவலப் பண்ணலாம், எப்படி டெவலப் பண்ணணும் அப்படின்னா மக்கள் வந்து இதன் மூலமா பயனடைவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Geography ஆஃப் ரிசர்ட்ஸ். ஸோ நம்ம ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி தான் நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்கள்ல வந்து கனிம வளங்கள் வந்து அதிகமாக கிடைக்கி, அதன் மூலமாக வந்து இந்திய பொருளாதாரம் தமிழ்நாட்டு பொருளாதாரம் வந்து எப்படி வளர்ச்சி அடையுது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து Geography ஆஃப் என்வாயர்மெண்ட். இப்போ சுற்றுச்சூழல் புவியியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் Geography வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. அதாவது புவியியல், இந்த பூமி வந்து அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு சுற்றுச்சூழலை வந்து நம்ம மக்கள் அவ்வளவு மாசுபடுத்திட்டு இருக்கோம். அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து Geography of India, geography of Tamil Nadu. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கார்டோகிராபி. இப்போ Geography ஆஃப் இந்தியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் புவியியல் அமைப்பு வந்து எப்படி இருக்குது, இயற்கை வளங்கள் வந்து எப்படி இருக்குது, இந்தியாவில் புவியியல் அமைப்பை வந்து எப்படி டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் Geography ஆஃப் தமிழ்நாடு பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் புவியியல் வளங்கள் எப்படி இருக்குது, அதனுடைய மேம்பாட்டு திறங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கார்டோகிராபி. கார்டோகிராபினா வேற ஒன்றுமே கிடையாது, வரைபடவியல். அதே மாதிரி டெக்னிக் இன் Geography. இப்போ ஒரு காலகட்டத்தில் ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு வேற ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஆப்போசிட்ல வரக்கூடிய ஒரு நபர்கிட்ட வந்து இந்த இடத்துக்கு வந்து எப்படி போகணும், இந்த அட்ரஸ் வந்து எங்கே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டிருப்போம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து அப்படி எதுவுமே கிடையாது. எல்லார் கையிலுமே ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு. அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் நம்ம எங்கேருந்து மூவ் ஆன் ஆகுறோம், நம்ம எந்த இடத்துக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி லொக்கேஷனை ஷேர் பண்ணணும் அப்படின்னா ஜிபிஎஸ் மூலமாக ஈஸியாக வந்து அங்கே போய் ரீச் ஆயிருந்தோம். அப்போ அதனுடைய டெக்னாலஜி என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம சிம்பிளாக வந்து படிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இவ்வளவு தான் Geography. அப்போ இருந்து இப்போ வரைக்குமே நம்ம இந்தியா விடுதலை ஆனதுலேருந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே என்னென்ன புவியியல் மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு படிக்கக்கூடியதுதான் இந்த நியூ சிலபஸ். இது வந்து ஈஸியாக கஷ்டமானு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, கஷ்டம்லாம் கிடையாது. யாருக்கு கஷ்டம் அப்படின்னா இந்த சிலபஸை பார்க்காம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்காம எந்த விதமான ஸ்டெப்புமே எடுக்காமல் இருப்பாங்களோ அவங்களுக்கு தான் இது வந்து கஷ்டம். மற்றபடி எல்லாமே ஈஸி தான். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக ஆல்ரெடி நம்மக்கிட்ட பயிற்சி எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்து வரைக்குமே வந்து நம்ம Geography லெசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தபடியாக வந்து tenth plus one plus two இந்த மூணு வகுப்பு மட்டும் டெஸ்ட் இருக்கும். இது வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இதோட ஓவர் ஆகும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் டெஸ்ட் வந்து இருக்கும். இந்த ப்ரைம் டெஸ்ட்டில் இந்த நியூ சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் மெட்டீரியல், English மீடியம்னா English மீடியம் மெட்டீரியல், ஒரு யூனிட் ப்ரொவைட் பண்ணிட்டு அந்த யூனிட்ல இருந்து ப்ராப்பரான டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி மார்க் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? எப்போதுமே ஒரு போட்டித் தேர்வு வருது அப்படின்னா அந்த போட்டித் தேர்வுக்கான பயிற்சி முயற்சி யார் எடுக்காங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் எதுவுமே பண்ண மாட்டேன் ஈஸியாக எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் எதுவுமே வந்து ஈஸியாக கிடைக்காது. ஓகே, ஸோ சிலபஸ் ஆல்ரெடி நம்முடைய குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம குரூப்பில் அவைலபிளாக இருக்குது. பேசிக்கான ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக பட்டப்படிப்பு தரத்தில், அதாவது டிகிரி லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியல் எல்லாமே அப்டேட் பண்ண போகிறோம். அது போக ப்ரைம் டெஸ்ட் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ண போகிறோம். இதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா model test, full model test இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக கான்டாக்ட் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா த்ரீ ஹவரில் நூற்றி ஐம்பது வினாக்களை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ, அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை, நேர மேலாண்மையை யார் கடைபிடிக்காங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் எதுவுமே பண்ண மாட்டேன், ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் யாராவது ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. So M S C geography plus B Ed படித்து முடிச்சுட்டு ஏன்டா நான் இப்படி படித்தேன் அப்படின்னு புலம்பக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் புரிஞ்சு தெரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணட்டும். பிஜிடிஆர்பி ஜியாகிரபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium and English medium material plus test batch எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும், எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.